கல்வி செல்வம் வீரம் கான், கல்வி செல்வம் வீரம் கான். சிவனின் முத்தலை சூலம் முத்தமிழ் போலே மூன்றும் முன்னேற பணிவே வேண்டும். முப்பெரும் தேவிய திருவிழா எப்பொருள் தானே இவ்விழா. அன்பால் அறிவு, அறிவால் இன்பம், இன்பம் பேரின்பம் ஈசன் சீர்வாதம். அன்பால் அறிவு, அறிவால் இன்பம். 9 நாளும் திருக்காட்சி, அன்புடன் வாழ்வது மாட்சி, மாட்சிமை பொருந்திய வாழ்வு. மனமே உருகு சிவனை நினைந்து, மனமே உருகு சிவன் நினைந்து, மாட்சிமை பொருந்திய வாழ்வு. அரக்கர் குணம் தீர்ந்து அழகிய மனமாக விரதம் ஒன்றே 9 நாளும் அது அன்பே. அன்புடன் வாழ்வது மனிதம், அன்புடன் வாழ்வது மனிதம். வாழ்ந்தால் இன்பம் தந்திடும் புனிதம். புனிதம் என்பது நமக்கே. ஏடங்கை நங்கை இறையங்கள் முக்கண்ணி வேடம் படிகம் விரும்பும் தாமரை பாடும் திருமுறை பார்ப்பதி பாதங்கள் சுடுமின் சென்னிவாய் தோத்திரம் சொல்லுமே. வாரணம் இருபுறம் பலமாந்திசைக்க தோரண வெளிலுள் தோன்றும் துணையடி. ஆரணம் எமக்கே அருந்தமிழ் வேதம் சீரணங்கேயம் செம்மை நிறைவே. பேராயிரங்கள் பேசி பிதற்றி ஆராவமுதே அருந்தவம் செய்த வீரலட்சுமி வெண்மலர் வாணினி பாராய் கோவில் பதாகை செல்வி பாராய் திருவண்ணாமலை செல்வி. கோநகர் வாழும் உண்ணாமுலையம்மே வானவர் வாழ்வே வளரொளி தீபமே. கோணண்ணாமலையுடனாக தேனமர் பூசை உளத்தில் வருகவே. பிராட்டி உண்ணாமுலைத்தாயுடனாகிய பெருமான் திரு அண்ணாமலையார் திருவடிகள் போற்றி போற்றி. அம்மையே போற்றி.
வச்சுடுங்க, பாப்பா.